ராஜேஸ்வரி அவர்கள் வந்து இப்ப பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
எனக்கு ஜோதிட கலையை கற்றுக் கொடுத்த கணியர் A.N. ராஜசேகரன் ஐயா அவர்களை வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அழகில் ஜோதியன், அம்பலத்தாடுவான், மலர் சிலம்பன் வாழ்த்தி வணங்குவான். மழை பெய்யறது வந்து ஒரு நல்ல சகுனம். அதுலயும் பூக்கள் மாதிரி தூவுறது, தூறல் போடுறது இன்னும் அதிலும் சிறந்த சகுனம். நேத்துல இருந்து நம்ம இங்க வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா இங்க தூறலாதான் இருக்கு. இது ஒரு நல்ல சகுனமா எடுத்துட்டு இந்த மாநாடு சிறப்பிக்க சிறப்பாக நடந்து முடிக்க எனது நன்றி. நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. ஒரே ஒரு ஊர்ல ஒரே ஒரு நல்லவர் இருந்தா கூட அந்த எல்லாருக்கும் மழை பெய்து எல்லாருக்கும் நன்மையாயிடும். அந்த ஒருவர் வந்து நம்ம கணியரையா இந்த ஊருக்கு வந்ததுனால இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே இன்னைக்கு மழை பெஞ்சு நல்லது நடந்திருக்கு. இந்த மழை வந்து நமக்கு அதிகமா இருந்துச்சுன்னா அது நல்ல சகுனம் கிடையாது. இந்த மாதிரி தூறல் தான் அது ஒரு நல்ல சகுனம். அதிக மழை பெய்தா பொருட்களுடைய விலை ஏறும். மழை பெஞ்சா எல்லா பொருளும் நல்லா விளையும், நல்லா விளைச்சல் இருக்கும். ஆனா அதிக மழையாயிருச்சுன்னா பொருட்களுடைய சேதம் அதிகமாயிட்டு அதனுடைய விலையும் கூடுதல் ஆயிடும். அப்ப மழை வந்து நம்மளுடைய வாழ்வாதாரத்தை எந்த அளவுக்கு நிர்ணயிக்குதுன்னு பாத்துக்கோங்க. இந்த மழை எப்பெல்லாம் மழை பெய்யும், எப்ப எந்த இடத்துல மழை பெய்யும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஜோதிடத்துல மிக அருமையா கணிக்க முடியும். ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு எவ்வளவு காலம் ஆகும்? ஒரு கரு உருவாகி முதிர்ச்சி அடைஞ்சு அது குழந்தையா வெளிவரதுக்கு மொத்தம் 12 மாதங்கள் ஆகும். எல்லாருக்கும் 10 மாசம் தான் தெரியும். தாயுடைய கருவுல கருவா இருந்து 10 மாதங்கள் இருக்கிறது தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஒரு ஆண் அந்த சுக்கிலத்தை உருவாக்கி தனக்குள்ள 2 மாதங்கள் வைத்த பிறகுதான் அந்த தாயின் கருவறைக்குள்ள அந்த கரு வரும். அதே மாதிரி நமக்கு இங்க மழை பெய்யுது, எவ்வளவு மழை பெய்யுதுன்றதான் நம்ம பாக்குறோம். ஆனா அந்த மழை எங்க உருவாச்சு, எப்ப உருவாச்சு, அதெல்லாம் நம்ம ஏன் பாக்குறது கிடையாது. இதை கணிக்கக்கூடியதுதான் ஜோதிடம். இன்னைக்கு இந்த இடத்துல மழை பெஞ்சிருக்குன்னா 10 மாதங்கள் முன்னாடியே வந்து கரு உருவாகி இருக்கும். இந்த மழைக்கான கரு நம்ம வந்து மார்கழி மாசத்துல நம்ம கேலண்டர்ல போட்டுருவோம், கர்ப்போட்ட ஆரம்பம்னு இருக்கும். அது வந்து கரு ஓட்ட ஆரம்பம். இந்த மழை எப்ப உருவாகுதுன்னா மார்கழி மாதத்துல உருவாகுது. அதாவது எந்த மழைனா வடகிழக்கு பருவமழை. நம்ம தென்மேற்கு பருவமழைக்கு நம்ம சொல்லல, வடகிழக்கு பருவமழை எப்ப உருவாச்சுன்னா போன வருஷம் மார்கழி மாசமே உருவாகுது. அந்த மார்கழி மாசத்துல அப்ப இருக்கிற கிரகங்களுடைய நிலையை தான் நம்ம பார்ப்போம். சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் முதல்ல ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும்னு சூரியனை முதல்ல போற்றுவார். அதுக்கடுத்து திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும்னு அடுத்து சந்திரனை போற்றுவார். அதுக்கு அடுத்த பாடல்ல மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாம நீர்வேலி உலகிற்கு அவன் அலி போல் மேல் நின்ற தான் சுரத்தலான். அவன் அலி போல் மேல் நின்ற தான் சுரத்தலான் அப்படின்னா இதற்கு முன் பாடல்ல யார சொன்னாரு? சூரியனையும் சந்திரனையும் முன்னாடி சொல்லிட்டார். அந்த இரண்டு கிரகங்கள் சூரியனும் சந்திரனும் தான் இந்த மழைக்கு மழை உருவாவதற்கு காரணம். குழந்தை உருவாகுதுன்னா யார் காரணம்? தாயும் தந்தையும். சூரியனும் சந்திரனும் தான் அந்த மழை உருவாவதற்கும் காரணம். இது எப்பனா இந்த சூரியன் சந்திரனுடைய நிலை வந்து அந்த கர்ப்போட்ட ஆரம்ப காலத்துல கரு உருவாயிருச்சு. அதுக்கப்புறம் அந்த கரு வளர்ச்சி அடையணும்னா, இப்ப குழந்தை வளர்ச்சி அடையணும்னா என்ன பண்ணணும்? சத்தான உணவு, அந்த தாய் உணவு சாப்பிடணும். அப்ப அந்த கரு உருவாகி வளர்ச்சி அடைகிற காலத்துல மற்ற கிரகங்களான சுக்கிரன் புதன் எப்படி இருக்கிறாங்கன்றது பார்க்கணும். அந்த வளர்ச்சி அடைஞ்சிருச்சு, மழை பெய்ய போகுது. மழை பெய்யற சமயத்துல நம்ம கரு வந்து என்ன ஆகும்? கரு வந்து வாய் திறந்து அதுக்கப்புறம் தான் நம்ம குழந்தை பிறக்குது. அது மாதிரி அந்த நேரத்துல மழை பெய்யற நேரத்துல செவ்வாய் சனி எப்படி இருக்காங்க, அந்த குரு அந்த நிலையில எப்படி இருக்காங்கன்றதை பொறுத்துதான் அந்த மழை வந்து. ஒரே ஒரு கிரகத்தை வச்சு நம்ம மழையை கணிக்க முடியாது. உருவாகி மழை பெய்து முடிக்கிற வரைக்கும் 9 கிரகங்களையுமே நம்ம ஆய்வு செய்யணும். அது எந்த இடத்துல மழை பெய்யுதுன்றது இல்லையா? இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு எடுத்தா கூட தமிழ்நாட்டுல வெவ்வேறு காலங்கள்லதான் எல்லா ஊர்லயும் மழை பெய்யும். அப்ப ஒரு ஒரு ஊருக்கும் நம்ம எடுக்கணும், அது 9 கிரகங்களையும் எடுக்கணும். அதுக்கு பல்வேறு முறைகள் இருக்கு. அடுத்து வந்து ஒரு இந்த இடத்துல மழை பெய்யும்னு இருக்கு இல்லையா? இப்ப மேகம்ன்றது வந்து ஒரு வாயு துளிகள் சேர்ந்ததுதான் மழை மேகம். அதனாலதான் மழை மேகத்தை சனிக்கு காரகமா எடுக்கிறோம். அது ஒரு பலூன் மாதிரி தான். நீர் மூலக்கூறுகள் வந்து வாயு உருமாறி அது வந்து மழை மேகங்களா நகருது. அப்ப எப்போ ஒரு பலூன் எப்போ வெடிக்கும்னா அது ஒரு கூர்மையான முனை படும்போதுதான் பலூன் வெடிக்கும். அப்ப இந்த மழை மேகங்கள் எப்ப வெடிச்சு மழையா வரும்னா அப்ப கூர்மையான செவ்வாய், கூர்மையான ஆயுதம்ங்கிறது செவ்வாய். அந்த செவ்வாய் எப்ப அந்த தாக்கத்தை ஏற்படுத்துதோ அந்த நேரத்துலதான் மழை பெய்யும். இது நீங்க பொதுவா பாத்தீங்கன்னா இப்ப போன ஒரு 10 நாளைக்கு முன்னாடி மேக வெடிப்பு நடந்தது. பொதுவா மேக வெடிப்பு எங்க நடக்கும்னா இமாலய மலைப்பகுதி இருக்கு இல்லையா, அங்கதான் நடக்கும். ஒன்னும் உத்தரகாண்ட்ல நடக்கும், இல்லைன்னா கிழக்கு பாகிஸ்தான், வடகிழக்கு பாகிஸ்தான் பகுதியில, அதாவது சிந்து நதி பாயக்கூடிய இடத்துலதான் இந்த மேக வெடிப்பு நடக்கும். இங்கெல்லாம் வந்து சாதாரண மழை மேகம் தான் நகர்ந்து வரும். அந்த இடத்துல என்ன இருக்குன்னா ஹிமாத்ரி, சயாத்ரி, சிவாலிக் அப்படின்ற ஒரு 3 மலை தொடர். அது எப்படி இருக்கும்னா இப்படி இருக்கும். 3 மலைத்தொடர் வந்து ஒரு திரிசூலத்தை படுக்க வச்ச எப்படி இருக்கும் அப்படி இருக்கும். அந்த திரிசூலம்ன்றது வந்து கூர்மையா, அந்த மலை கூர்மையா இருந்து அந்த இடத்துல பட்டு மேக வெடிப்பு நடக்கும். அந்த இடத்துல மட்டும்தான் மேக வெடிப்பு. இங்க எல்லாமே எங்கேயுமே வேற எந்த உலகத்துல வேற எங்கேயும் வெடிப்பு நடக்காது. இதே நீங்க மேகாலயா போனீங்கன்னா காசி, காரோ, ஜெயிந்தியா அப்படின்ற 3 மலைத்தொடர்கள் இப்படி நிற்கும். இப்படி நின்னா என்னன்னா மழை மேகம் வரும், மலையை தாண்டி போகாது. அந்த மலை அங்கேயே எல்லா மழையும் கொட்டி தீர்த்தோம். அதனாலதான் அந்த ஊருக்கு பேரு மேகாலயா. மேகங்கள் அனைத்தும் வந்து சங்கமிக்கும் இடம்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒரு ஒரு ஊருக்கு பேரும் இந்த மழையை வச்சுதான் வந்திருக்கு. இப்ப நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா வடகிழக்கு பருவமழை நம்ம மார்கழின்றது தனுசு ராசியில இருக்கும். தனுசு ராசியில நம்ம எப்பவுமே என்ன சொல்லுவோம், சதுப்பு நிலம்னு சொல்லுவோம். அந்த சதுப்பு நிலத்துல வந்து மழை மேகங்கள் நகர்ந்துதான் போகுமே தவிர அந்த இடத்துல மீண்டும் மழையா கொட்டாது. அப்போ மத்த இடத்துல போய் விழற மழை துளிகள் எல்லாம் இந்த சதுப்பு நிலத்துல வந்து தண்ணியா தேங்கி நிற்கும். மறுபடியும் அந்த தண்ணீர் ஆவியாகி அது மழை மேகமா உருவாகி மழை பெய்யுது. இப்ப இந்த மழை வந்து காரக கிரகம் சொல்லிட்டோம் நம்ம, மேகத்துக்கு சனியா சொல்லிட்டோம். மழை வரணும்னா செவ்வாய். அப்ப மழை உருவாகும் போது சூரியன், சந்திரன், கரு உருவாகி வளர்ச்சி அடைகிற காலத்துல சுக்கிரன், புதன். அப்ப இந்த ராகு கேதுக்கு என்ன இந்த எந்த தாக்கமும் இல்லையான்னு நினைக்க கூடாது. அதிக கனமழை பெய்யறது ராகு. ஒரு இடத்துல மழையே இல்ல, வறட்சியா இருக்கு. ஆனா மழை மேகம் உருவாகி அது எல்லாமே கடல்ல போய் விழுது. நிலத்துல மழை பெய்யாம கடல் நீர் மேல அந்த மழை நீர் பொழியுதுன்னா அதுக்கு காரணம் இந்த கேது வருவாங்க. இப்ப எல்லாமே கரெக்டா வந்துருச்சு. ஒரு இடத்துல மழை அதிகமா பெய்யுது, விளைச்சல் எல்லாமே அதிகமா இருக்கு. ஆனா அந்த விளைச்சலை மக்கள் விலைவாசி அதிகமாயிடும், விளைச்சல் அதிகமாயிட்டு பழங்கள் எல்லாம் வீணா போயிடும், காய்கறி எல்லாம் வீணா போயிடும். கொஞ்ச நாள் முன்னாடி பாத்தீங்கன்னா தக்காளி எல்லாம் வாங்குறதுக்கு ஆள் இல்லாம, அத மார்க்கெட்டிங் பண்றதுக்கு ஆள் இல்லாம இருந்தாங்க. அப்ப அந்த நேரத்திலயும் கேது தான் செயல்படுவார். சோ மழை முடிஞ்சு அடுத்து வரக்கூடியவர் கேது, மழை பெய்யற நேரத்துல இருக்கக்கூடியவர் ராகு. இப்ப இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை பாத்தீங்கன்னா அதிகமான மழை பொழிவு இருக்கும். அதனால கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், எப்பவுமே மழை பெய்யக்கூடிய தூத்துக்குடி மாவட்டம், இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த ஆண்டும் மழை அதிகமா தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி உங்களோட தான் நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த கணியர் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி.